போஸ்டர்.
எடு.
ரெண்டாயிரத்தி
ஓய்,
அட்லீஸ்ட் ஒரு போட்டு இது போஸ்டர்னா வைங்க.
இன்னைக்கு காலையில் ஒருத்தர் வந்தார். அப்பா, இன்னைக்கு காலையில் ஒருத்தர் வந்தார். அந்த எட்டு இது வாங்கிட்டு போனார்ல, அவர் வந்து சொன்னார், நீங்கள் எப்படி வந்தீங்கன்னு கேட்டேன். இன்ஸ்டா மூலியமாக வந்திருக்கோம்.
சைனாஸ் restaurant திருநெல்வேலியில் லா காலேஜ் பக்கத்தில் சாப்பிட வந்தோம். நல்லா இருக்குது, ப்ரீமியமாக இருக்குது, லுக்கெலாம் நல்லா இருக்குது. அப்புறம் சர்வரும் சர்விங்கும் சர்வீஸும் செம்மையாக பண்ணுறாங்க. பிரியாணி தான் சாப்பிட்டோம், சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி செம்மையாக இருந்தது. இப்படி எல்லாம் எல்லாமே ஓகே தான், நல்லா இருக்குது. ஃப்ரைட் ரைஸும் நல்லா இருக்குது. ஓகே.
Thank you. ஒரே ஒரு தடவை இப்படி சூப்பர்ன்ற மாதிரி கை காட்டுறீங்களா? சும்மா அப்படி காட்டினா போதும், வேற லெவல் அப்படி சும்மா ஃபேஸ்
வேற லெவல்.
ம் வேறு வேறு லெவலாக இருக்குது,
ரியாக்ஷனோட. இப்போ இப்போ காட்டுங்க.
வேறு லெவலாக இருக்குது.
Okay, super.
Biryani try பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும்.